நீங்கள் யார் என்ற கேள்விக்கு முதலில் நான் ஒரு மானமுள்ள சுயமரியாதைக்காரன், பெரியாரின் தொண்டன், அண்ணாவின் தம்பி, ஒரு மாபெரும் லட்சியத்திற்கு சொந்தக்காரன் என்று சொல்லிக்கொண்டு சொல்லிவிட்டு தன்னை இந்த பொது வாழ்வில் வரித்து கொண்டவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தோழர்களே, பெரியார் பேசினார், இந்த மண்ணில் சாதி ஒழிய வேண்டும், மூட பழக்கங்கள் ஒழிய வேண்டும், இந்த மக்கள் விடுதலை பற்றி இயங்க வேண்டும், பெண்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும் என்பதற்காக உழைத்தார். மனிதனை மதி மனிதன் மதிக்கக்கூடிய சமமான உலகத்தை படைக்க வேண்டும் என்பதற்காக, மானமும் அறிவும் உள்ள இனமாக தமிழினம் மாற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய தொன்னூற்றி நான்கு நான்காவது வயதிலும் தள்ளாத வயதிலும் மூத்திரச்சட்டியை கையில் பிடித்து கொண்டு தமிழகமெல்லாம் சென்று புரட்சியை ஏற்படுத்தினார், பிரச்சாரத்தை மேற்கொண்டார் தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியார் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டில் நடைபெற்ற முதல் சுயமரியாதை மாநாட்டில் மாநாட்டில் கொண்டு வந்த தீர்மானங்கள் தான் பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு வேண்டும், சாதி ஒழிய வேண்டும், மூட நம்பிக்கை பழக்கங்கள் அகற்றப்பட வேண்டும், இந்த மண்ணில் விதவை பெண்களுக்கு மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய உரிமை வேண்டும் என்ப என்பவை போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றினார் தந்தை பெரியார். அதனையே தமிழகம் முழுக்க பிரச்சாரம் செய்தார். பெரியார் பேசினார். ஆனால் அண்ணா தந்தை பெரியார் எதையெல்லாம் பேசினாரோ அவை அனைத்தையும் தன்னுடைய எழுத்துக்களால் பேச்சுக்களால் மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்த்தார், பாமர மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார், உழைக்கின்ற மக்களிடம் கொண்டு போய் பெரியாரது கரு கருத்துக்களை சொன்னார். ஆனால் அந்த பேரறிஞர் அண்ணாவால் அவருடைய வார்த்தைகளை, தந்தை பெரியாருடைய கொள்கைகளை ஆட்சி கட்டிலில் அமர்த்த முடியவில்லை. காலம் அவர்களுக்கு கொடுத்தது அவ்வளவுதான். ஆனால் இந்த இரண்டு தலைவர்களையும் ஒன்றிணைத்து, தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா என்று இந்த இரண்டு தத்துவத்தின் தலைவர்களை ஒன்றிணைத்து எல்லாவற்றையும் செய்து முடித்த ஒரு தலைவர் என்றால் அது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தான். முத்தமிழறிஞர் கலைஞர் சாதி ஒழிப்பில் செய்த முதல் திட்டம் எது? நண்பர்களே, தமிழகத்தில் குறிப்பாக தென் மாவட்டங்களில் பேருந்துகளில் பறையர், பள்ளர், பஞ்சமர்கள் ஏறக்கூடாது என்று பழக்கம் இருந்தது. இந்த முத்தமிழறிஞர் கலைஞர் தான் கொண்டு வந்தார். இனிமேல் அந்த சட்டம் அந்த சட்டங்கள் இருக்கக்கூடாது. முதல் முதலாக இந்தியாவில் பேருந்துகளை அரசுடைமையாக்கியது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இத்தோடு நிறுத்தி கொண்டாராம். சாதி என்பது குக்கிராமங்களில் பௌதீக கட்டமைப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு ஊருக்கு சென்றால் ஊர் வேறு சேரி வேறாக இருக்கின்றது. இதனை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் வேறு எந்த தலைவனுக்கும் தோன்றாத திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் மதுரை அருகில் இருக்கக்கூடிய மேலக்கோட்டை என்கின்ற ஊரில் சமத்துவபுரம் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து எந்த சாதிக்காரனை பார்த்து நீ பார்த்தால் பாவம் தொட்டால் தீட்டு என்று சொன்னார்களோ அந்த ஒவ்வொரு சாதிக்காரனையும் கொண்டு வந்து ஒரே வீதியில் வைத்து இனிமேல் நீ வேலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த சாதிக்காரனுடைய மூஞ்சில் முழித்து விட்டுதான் செல்ல வேண்டும் என்கின்ற நிலையை கொண்டு வந்து சாதியினுடைய சனாதனத்தினுடைய ஆணி வேரை ஆட்டி பார்த்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இத்தோடு நிறுத்தி கொண்டாரா? இடஒதுக்கீட்டிற்காக சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தந்தை பெரியார் புரட்சி மேற்கொண்டார். எதற்காக? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முதல் திருத்தத்தை கொண்டு வந்தார், இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காக. அந்த இடஒதுக்கீட்டை அன்றைக்கு தந்தை பெரியார் பெற்று தந்தார். ஆனால் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு நம்மால் இடஒதுக்கீட்டை பெற்றுத்தர முடியவில்லையே என்கின்ற ஏக்கம் அவருக்குள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சி கட்டிலில் அமர்ந்த நம்முடைய கலைஞர் அவர்கள் மண்டல் அறிக்கையை கொண்டு வந்து இந்த சம் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களுக்கென்று இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். பெரியாரினுடைய கொள்கைகளை எல்லாம் செயல்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அண்ணாவினுடைய வழியில் நடந்து வந்தவர் அவர். எப்படி ஏழையின் சிரிப்பிலே இறைவனை பார் என்று சொன்னார். இந்த தலைவருக்கு தானே எப்படி ஒரு நீரானது எவ்வளவு உயரத்திற்கு சென்றாலும் பள்ளத்தை நோக்கி ஓடி வருமோ அதனை போன்று ஏழை எளிய மக்களினுடைய பசி போக்கினார். அண்ணாதான் சொன்னார், ஆட்சிக்கு வரும் பொழுது பஞ்சம் இருந்தது அந்த காலத்தில், மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் என்று சொன்னார். அந்த லட்சியத்தை ஒரு கிலோவிற்கு ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய் என்று கொண்டு வந்து ஏழை மக்களின் இன்னல் போக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இளம் குழந்தைகளுக்காக இளம் சிறார் இதய இருதய பாதுகாப்பு திட்டம், விவசாயிகளுக்காக இலவச மின்சாரம், அவர்களுக்கு மானியம். இத்தோடு நிறுத்தி கொண்டாரா? தமிழனாக பிறந்த எவனும் மருத்துவத்திற்கு வக்கில்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக காப்பீடு திட்டம் கொண்டு வந்த தலைவர் அவர். இந்த தலைவர் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு ஒரு மாபெரும் வரலாறு உண்டு நண்பர்களே. நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் என்பது சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டினுடைய தொடக்க ஆண்டு இது. அதே வேளையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு ஆண்டு இது. இந்த இடத்தில் நாம் ஒரு நூற்றாண்டினுடைய வரலாற்றை படித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நூற்றாண்டினுடைய மிக ஆகச்சிறந்த புரட்சியாளராக, இந்த தமிழ் மண்ணின் புரட்சியாளராக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் விளங்கியிருக்கின்றார். அவர் கட்சி தலைவரை என்பதை விடவும் இந்த தத்துவத்தின் தலைவர், திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் என்பதில் தான் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். வாழ்க பெரியார், அண்ணா, கலைஞர், பகுத்தறிவு. நன்றி, வணக்கம்.